பிஎம் கிசான் விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியான செய்திங்க. நீங்கள் ரொம்ப நாளாக ஆவலோடு காத்துட்டு இருந்த இருபத்தி ஓராவது தவணைக்கான இரண்டாயிரம் ரூபாய் பணமானது உங்களோட அக்கௌண்ட்டில் வருகிற நவம்பர் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு வந்து சேரும் அப்படின்னு மத்திய அரசு வட்டாரத்திலேருந்து ஒரு முக்கியமான தகவலானது கசிஞ்சிருக்குங்க. ஸோ இதை பற்றி தான் இந்த நியூஸில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பிஎம் கிசான் விவசாயிகளுக்கு இருபத்தோராவது தவணை பார்த்திங்கன்னா ரெட்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே ரெண்டாயிரம் ரூபாய் நிலுவைத் தொகை உங்களுக்கு பாக்கி இருக்குது அப்படின்னா, ஸோ அதாவது இருபதாவது தவணையில் நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் பெறலை அப்படின்னா இப்போ கொடுக்கக்கூடிய இருபத்தி ஓராவது தவணையில் உங்களுக்கு நாலாயிரம் ரூபாயாக சேர்த்து வந்துடும் அப்படின்னு அஃபிஷியலாக நியூஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் ஆகிருக்குங்க. இது யார் யாருக்கெல்லாம் வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த e-KYC அப்படிங்கிற இந்த விஷயத்தை யார் யாரெல்லாம் சரி பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வரும். e-KYC எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி அதனுடைய லிங்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா இணைச்சிட்றேன் டிஸ்கிரிப்ஷனில். அதை போயிட்டு கிளிக் பண்ணிவிட்டு இது வரைக்கும் நீங்கள் e-KYC ஆனது சரி பார்க்கவில்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த லிங்கை கிளிக் பண்ணி போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்கிறேன். உங்களோட பேர் பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய இருபத்தோராவது தவணைக்கு உங்களோட பேர் அதில் இருக்கான்னு பார்க்கணும் அப்படின்னா அதுக்கான லிங்க்கையும் நான் கீழே கொடுத்துறேன். அங்கே போயிட்டு உங்களுடைய பேரை பெனிஃபிஷரி லிஸ்ட்டில் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அந்த பெனிஃபிஷரி லிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பயனாளிகள் பட்டியலில் உங்களோட பேர் இல்லைன்னா நீங்கள் முதல்ல பண்ண வேண்டியது என்னென்னா உங்களுடைய இகேவைசியை நீங்கள் அப்டேட் பண்ணணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய வங்கிக்கு போகணும். அங்கே போயிட்டு உங்களுடைய ஆதார் கார்டை கொடுத்து உங்களுடைய இகேவைசியை சரி பார்த்து கொடுக்க மாதிரி சொல்லுங்கள். அதாவது ஒன்றும் இல்லைங்க, உங்களுடைய ஃபோட்டோ, உங்களோட கைரேகை இதையெல்லாம் அப்டேட் பண்ணணுங்க. வேறு ஒன்றுமே இல்லை. இகேவைசினா வேறு எந்த விஷயமே கிடையாது. ஸோ இவ்வளோ தான். ஸோ இதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேங்க்கில் போய் பண்ணிக்கலாம், அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸில் போய் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த ஆதார் கார்டை வச்சுட்டு உங்களுக்கு e-KYC சரி பண்ணுறாங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய இசேவை மையத்துக்கு கூட போயிட்டு உங்களுடைய இந்த e-KYC சரிபார்ப்பை பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு அந்த பணமானது வந்துடும். அடுத்தது முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிலம் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியாக இருக்கா, நீங்கள் சரியாக அப்டேட் பண்ணியிருக்கீங்களான்னு பார்த்துங்க. மூணாவது விஷயம் நீங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக செக் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பரை நீங்கள் சரியாக வச்சுருக்கீங்களா, அது மொபைல் நம்பருக்கு இன்கமிங் அண்ட் அவுட் கோயிங் வருதா, சரியாக ரீசார்ஜ் பண்ணியிருக்கீங்களா, அப்புறம் உங்களுக்கு மெசேஜஸ் வருதா, பிஎம் கிசான் சம்மந்தப்பட்ட மெசேஜஸ்லாம் உங்களுக்கு வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டோட இந்த மொபைல் நம்பர் தான் இணைச்சிருக்கா அப்படிங்கிறத மறுபடியும் ஒரு ரீசெக் பண்ணுங்க. அது ஆக்டிவாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்படியெல்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிஎம் கிசானுடைய வருகிற தவணைகள் எல்லாமே நீங்கள் பெற்றுக்கலாம். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா ஜாக்பாட் என்னென்னா, போன முறை வந்து யார் யாருக்கெல்லாம் பணம் கொடுக்கலையோ அவங்களுக்கெல்லாம் இந்த முறை பார்த்தீங்கன்னா e-KYC சரி பண்ணியிருந்தாங்கன்னா இரட்டிப்பாக, அதாவது நாலாயிரம் ரூபாயாக கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி.